நக்கீரன்லையும் பியூஷ் மனோஜ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து ஈஷாவுடைய நிர்வாகி தினேஷ் காரில் போயிட்டு இருக்கும்போது மூணு மாடு வந்து ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது குடிபோதையில் போய் அடிச்சிட்டாரு.
மூணு மாடுங்களை அடிச்சு போட்டாருங்க. மொத மாட்டோட மூச்சிலேயே நேரா காரால மோதிட்டாருங்க.
சரி, இதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கேட்டோம்.
மாடு இடிக்கிற போது பார்த்ததே முதல்ல நான் தான் பார்த்தேனுங்க. அவர் குடித்த மாதிரியெல்லாம் தெரியலைங்க, நல்லா நார்மலாகத்தான் பேசினாருங்க.
இவனுங்க எல்லாம் சேர்ந்து எவ்வளோ சீப்பாக ஒரு ட்ராமா போட்டிருக்கானுங்க அப்படின்றத தோல் உரிச்சு காமிச்சிருக்காங்க.
நாலு நாள் கழிச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது பின்னாடி யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, தூண்டுகோல் பண்ணி கொடுக்குறாங்க.
வெளியாளுக தூண்டுதலினாலதான் இந்த நாலு நாள் கழிச்சு போய் கேஸ் கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க பணத்துக்காக எதிர்பார்க்குறாங்க.
அந்த மாட்டுக்கார அம்மா தங்கமணி அப்படின்றவங்க, இந்த அம்மா பற்றின பேக்ரவுண்டே இப்போதான் நமக்கு தெரிய வருது.
அந்த சாந்தாமணிங்கிறவங்க வந்துட்டு அங்கே தொழிலாக அதானுங்க.
பிளாக்கில் சரக்கு விற்றுட்டு
போலீஸ் ஐயா வந்தாங்க. ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்தாங்க. ஒரு தடவை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியை சூஸ் பண்ணி இவனுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட்டிகிட்டு போயிருக்கானுங்க. இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையாடா? ஈஷாவை சுற்றி இருக்கும் மலைவாழ் கிராம மக்கள்லாம் இந்த நக்கீரன், பியூஷ் மனோஜ், அதுக்கப்புறம் இந்த காமி கும்பல், கம்யூனிஸ்ட் கும்பல்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாத்தையும் தோல் உரிச்சு காமிக்கிற மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக நம்மளோட சேனலுக்கு பல தகவல்களை சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக இந்த கும்பல் வந்து புதுசாக ஒரு சில ட்ராமாலாம் போடுற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க. என்னென்னா, ஈஷாவுடைய நிர்வாகி தினேஷ் ராஜா அண்ணா வந்துட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது மூணு மாடை வந்து அடிச்சிட்டாராம். ஸோ அந்த அடிப்பட்ட மாடுடைய ஃபோட்டோ, தினேஷ் ராஜா அண்ணாவோட ஃபோட்டோ, அண்ணாவுடைய காரு, இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் இவனுங்க பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதாவது ஈஷாக்கு பக்கத்தில் மடக்காடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுடைய மூணு மாடு வந்து ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது குடிபோதையில் போய் அடிச்சிட்டாரு. அதனால அந்த மாடுகளுக்கு வந்து பெரிய டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க போன அந்த கிராமத்து மக்களோட கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நக்கீரன்லையும் பியூஷ் மனோஜ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து ரீசெண்டாக இப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, இதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கேட்டோம். இவனுங்க எல்லாம் சேர்ந்து எவ்வளோ சீப்பாக ஒரு ட்ராமா போட்டிருக்கானுங்க அப்படின்றத தோல் உரிச்சு காமிச்சிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோட ஹைலைட்டு. அதுக்கு முன்னாடி இந்த நக்கீரன் கோபால் போன்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டுலேருந்து இன்னொரு குற்றச்சாட்டுக்கு தவிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அதுக்கு பதில் சொல்லி நம்ம கேள்வி எழுப்புறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுக்கு தாவிக்கிட்டே இருக்கா தாவிக்கிட்டே இருக்காங்க. அதற்கான முயற்சி தான் இதுவும். ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டே பார்த்தீங்கன்னா இந்த யாமினியை பற்றி பேசினாங்க. நாம கேள்வி கேட்டோம், யாமினி வந்து செக்ஸுவல் அலிகேஷன் கொடுத்து செக்ஸுவல் அலிகேஷன் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் தன்னோட ரெண்டாவது பையனுக்கு வந்து அதே ஸ்கூலில் அட்மிஷன் வாங்குறதுக்கான அப்ளிகேஷன் போடணும்? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. ஸோ இந்த கேள்விகள்லாம் நம்ம கேட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் நக்கீரன் கோபால் போன்ற ஆட்கள்லாம் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுக்கு தவிக்கிட்டே இருக்கும்போதே தெரியுது அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க அப்படின்னு. எனிவே இந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம பதில் சொல்லலாம். ஊர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ஊர் வந்து மடக்காடுங்க. என் பேர் வந்து காளிமுத்துங்க. நான் வந்து விவசாய கூலி வேலை பார்த்துக்கிறேங்க. மாடு இடிக்கிற போது பார்த்ததே முதல்ல நான் தான் பார்த்தேனுங்க.
சாயந்தரமாக ஒரு ஆறரை மணிக்குங்க நான் பட்டியல் பகுதியிலேருந்து அப்படியே மேற்க வந்துட்டு இருந்தேனுங்க. இந்த கேட்லேருந்து இந்த பக்கம் வர்றப்போ ஒரு மூணு மாடு எனக்கு முன்னாடி இந்த ரோட்டில் இப்படி போயிட்டு இருந்ததுங்க.
உள்ளேருந்து ஈஷாவுக்குள்ளேருந்து தினேஷுங்கிறவர் அவர் அங்கேருந்து அப்படியே எதிர்த்து வந்துட்டு இருந்தாங்க ரோட்டில்.
அப்படி வரையில் இந்த மூணு மாடும் வண்டிக்கு வரையில் இந்த லைட்டை கண்டு மிரண்டுங்க ஓடி இருக்குதுங்க.
வர்றப்ப அதில் ஒரு மாடு இந்த மூணு ஒன்றுக்கு ஒன்றுக்கு வர்றப்ப அவர் வண்டி அப்படியே மாட்டை பார்த்த உடனே ஸ்லோ பண்ணிட்டாருங்க. பக்கத்துக்கு வரும்போது இவர் ஹார்ன் கொடுத்துருக்காரு விளங்குறக்க வேண்டிய ஹார்ன் சவுண்டு கேட்டோன்னே ஒரு மாடு மிரண்டு தள்ளி விட்டுருச்சுங்க. அப்போ அந்த சமயத்தில் அந்த சைடு கண்ணாடி போட்டு லேசாக புரண்டி விட்டுருச்சு, முள் மாதிரி இழுத்து விட்டுருச்சுங்க.
ஸோ ஈஷாலிருந்து நரசிபுரம் போகிற ரோடு, அந்த ரோட்டில் தான் வந்து தினேஷ் ராஜ் அண்ணா போயிருக்கார் காரில். அந்த ரோடு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், குறுகலான ரோடு, ஒரு எட்டு ஃபீட்டு தான் இருக்கும். அப்படி போகும்போது ஆப்போசிட்டில் மூணு மாடு வந்திருக்கு. இது அரௌண்ட் ஒரு six thirty to seven evening டைமில். ஸோ அந்த சமயத்தில் மூணு மாடு வந்து ரோட்டுக்கு ஆப்போசிட்டில், இந்த காருக்கு ஆப்போசிட்டில் வந்திருக்கு. தினேஷ் ராஜ் அண்ணா ஒதுங்கி போகும்போது அந்த கார் வெளிச்சத்துக்கு அந்த மூணு மாடு ஒன்றா போயிருக்கு. அதில் ஒரு மாடு மிரண்டு போய் காரோட சைடு மிரரில் இடிச்சிருக்கு. இதுதான் நடந்திருக்கு. இதை பார்த்த ஊர் மக்கள் தான் இப்போ பேசியிருக்காங்க. சரி, இப்போ இவங்க சொன்னது கரெக்டு அப்படின்றத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இதுதான் அந்த காரோடைய ஃபோட்டோ. அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, சைடில் அந்த காரோட மிரர் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. அந்த மாட்டுக்கும் பாருங்கள், மாட்டோடைய அந்த வயிற்று பகுதியில் கீறல் விழுந்திருக்கு, அடிபட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது, ஃபோட்டோ ஆதாரங்களும் சரி, ஊர் மக்களுடைய ஆதாரங்களும் சரி, காரோட டேமேஜும் சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிளியராக தெரியுது காரோடைய மிரரில் தான் ஒரு மாடுக்கு இடிச்சிருக்கு. அந்த டேமேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதே நியூஸை நக்கீரனில் எப்படி கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
மூணு மாடுங்களை அடிச்சு போட்டாருங்க. மொத மாட்டோட மூச்சிலேயே நேரா காரால மோதிட்டாருங்க.
மூச்சிலேயே காரால் மோதிட்டாராம், மூஞ்சியில் தான் அப்படி சொல்லியிருக்கானுங்க.
ரெண்டாவது மாட்டை மோதினதுமே அப்படியே மண்டி போட்டு கீழே விழுந்துருச்சுங்க. மூணாவது மாடு பயந்து பின்னால திரும்பினதுமே அதோட பின்னாலேயே பலமா மோதிட்டாருங்க சார்.
மூணு மாடுமே இடிச்சிருக்காருன்றாங்க இவங்க. ஸோ மொதல் மாடு வந்து மூஞ்சிலே இடிச்சிட்டாராம், அது வந்து அந்த சைடு போயிடுச்சு போல. அப்புறம் ரெண்டாவது மாடு இடித்தோடனே அது அங்கேயே மண்டி போட்டு கீழே விழுந்துருச்சான். அப்புறம் மூணாவது மாடை போய் பின்னாடி போய் இடிச்சிட்டாராம். இதுதான் இவங்க சொல்கிறது. ஆக்சுவலாக நமக்கு ஒரு கேள்வி இருக்குது, என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் காருக்கு எந்த டேமேஜுமே ஆகலை, மூணு மாடுமே இடிச்சிருக்காருன்னா நீங்கள் ஃபோட்டோ போட்டிருக்கிறது ஒரு மாடுக்கு வந்து இந்த சைடில் இடிச்சிருக்கு, கீரல் வந்துருக்குன்னு ஃபோட்டோ போட்டிருக்கீங்க. இந்த மூஞ்சில் அடிபடிச்சல அந்த மாடுக்கு எதுவுமே போகல, ஏன்னா அதுதானே ஃபஸ்ட் அடிபட்டது. ஒரு குடிபோதையில் ஹை ஸ்பீடில் வந்து அப்படின்னு நீங்கள் குற்றம் சுமத்திருக்கீங்க. ஹை ஸ்பீடில் வந்து ஒரு மாடோடைய மூஞ்சில் இடிச்சிருந்தா அதுக்கு நேரம் காயப்பட்டிருக்கும்ல, அந்த ஃபோட்டோ எங்கே? ஸோ இவங்க சொல்கிறது அப்பட்டமான பொய் அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. சினிமாவில் கதை எழுதுகிறவனெல்லாம் நியூஸ் படிக்க விட்டால் இப்படி தான் நடக்கும். கோவால் தான் வந்து மாற்றி மாற்றி உளறாரு, உளறி மாட்டிக்கிறாருன்னு பார்த்தா கோவால் கீழே வேலை பார்க்குற எல்லாரும் இப்படி தான் இருக்கானுங்க. சரி, இப்போ அந்த லேடி வந்து ஏன் அப்போ போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஏன் வந்து நக்கீரனுக்கு வீடியோ பைட் கொடுக்கணும்?
அதையும் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
மாட்டுக்காருக்கு தகவல் கொடுத்தாலும் நானே தானுங்க. மாடு மிரண்டு அவிய வீட்டுக்கே போயிருதுங்க அடிபட்டாலுமே. மாடு இங்கே நிற்கவே இல்லைங்க. அவர் குடித்த மாதிரியெல்லாம் தெரியலைங்க, நல்லா நார்மலாகத்தே பேசினாருங்க வண்டிக்காரங்க. வண்டிக்காரன் இருந்தாருங்க, எங்கேயும் போகலைங்க. அவர் சமாதானமாக பேசிக்கலாம், கேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அது என்ன பண்ணுமோ பார்த்துக்கலாம்னு. இல்லை முடியாது, எங்களுக்கு பணம் பண்ணுன்னு மாட்டுக்காரர் கேட்டாங்க.
இது ஒரு வாய்ப்பை ப- பயன்படுத்தி அவங்க பணத்துக்காக எதிர்பார்க்குறாங்க. அந்த மாட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்குங்க?
ஸோ மூணு லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க ஸ்பாட்டில். அந்த மாடு அடிபட்டுச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது வீட்டுக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இவங்க சொன்ன அளவுக்கு ஒரு மாடு வந்து மண்டி போட்டு கீழே விழுந்து ஒரு மாடு மூஞ்சில அடிபட்டுருந்துச்சுன்னா அது வீட்டுக்கும் போயிருக்காது. ஸோ கார் இடித்ததுக்கப்புறம் தினேஷ் அண்ணா எஸ்கேப் ஆகலை, அங்கேயே நின்று பேசியிருக்காரு. அவர் குடிக்கலைன்னு ஊர் மக்களும் சொல்லிட்டாங்க. இல்லை குடிச்சிட்டாங்கன்னு இவனுங்க சொல்கிறானுங்களே, இவனுங்க சொல்கிறதுக்கு ஆதாரமும் இல்லை. கார் அங்கேயே நிப்பாட்டிட்டு பேசியிருக்காரு. ஆனால் எவ்வளோ கேட்குறாங்க? மூணு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க அந்த மாடுக்கு. பேசிக்காக நம்ம ஒரு பசுமாடு வாங்கணும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் மேக்ஸிமம் ஆகும். இவங்க ஒரு மாட்டை இடித்ததுக்கு மூணு லட்ச ரூபா அந்த ஸ்பாட்டில் கேட்டிருக்காங்க.
எல்லாம் பேசி முடிச்சு நானும் வீட்டுக்கு போயிட்டேங்க. எல்லாமே போயிட்டாங்க. அப்புறம் போய் நான் மாடுக்கு மாடு என்ன பண்ணுறாங்கன்னு இங்கேருந்தே சவுண்டு விட்டுட்டு போனாங்க அங்கே. அப்போவே ஈசா மூலியமாக டாக்டர் வந்து மருந்து போட்டு அதை ஃபோட்டோ எடுத்த அளவுக்கு நான் இருந்தேன், கூட இருந்து. மறாத நாள் காலையில் அதே மாடு மேய்ச்சலுக்கு போகுது.
அப்புறம் ஈசாவிலிருந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்து அந்த நைட்டு ஊசி போட்டாங்க, மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில் அதே டாக்டர் வரையில் அந்த மாடை அவுத்து விட்டாங்க மேயருக்கு போகிறக்குங்க.
மாட்டுக்கு சரியாகி அது மறாவது நாள் எந்திரிச்சு மேய்க்க போய் மேய போயிருச்சுங்க. அதெல்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க.
மாடு ஜம்முன்னு இருக்குங்கன்னு ஊர் மக்களே சொல்கிறாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டே அந்த சிக்ஸ் தேர்ட்டி டு செவன் தேர்ட்டிக்கு இந்த சின்ன இன்சிடென்ட் நடக்குதுல்ல, அன்றைக்கி நைட்டே வந்து ஈஷாலேருந்து டாக்டர்ஸ், அந்த வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து அந்த மாட்டுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க, மருந்தெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்த நாள் போய் பார்க்கும்போது அந்த மாடை மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டாங்க. யார்? மாட்டுக்காரவங்களே மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து டேமேஜ் அந்த மாடுக்கு நடந்திருக்கு. இவங்க சொல்கிற அளவுக்கு மூஞ்சில் இடிச்சிடுச்சு, ஒரு மாடு கீழே விழுந்துருச்சு, ஒரு மாடை இடிச்சிட்டாங்க, ஹை ஸ்பீடில் வந்து குடிச்சிட்டு வந்து இடிச்சிட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு அங்கே ஒன்றுமே நடக்கலை. ஆக்சுவலாக ஃபோட்டோலையும் அவங்களே அவங்க போட்ட ஃபோட்டோலேயே தெரியுது, அவங்க சொல்கிற அளவுக்கு ஒன்றும் நடக்கலை. ப்ளஸ் டாக்டர்ஸ் போயிருக்காங்க, அடுத்த நாள் மாடை மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டாங்க. இவ்வளோ தான் பிரச்சனை. சரி, இப்போ கம்ப்ளைண்ட் எப்போ கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்க, அதுதான் ஹைலைட்டு, அதை பார்க்கலாம்.
இவங்க வந்து பின்னாடி அந்த அந்த அன்னைக்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இது அவங்களோட இது அவங்களோட மாடோட ஆதங்கம் அவங்களோட மனச்சாட்சின்னு சொல்லலாங்க. நாலு நாள் கழித்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களே, இது பின்னாடி யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, தூண்டுகோல் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எங்களோட நோக்கமாக தெரியுதுங்க.
வெளியாளுக தூண்டுதலினால இந்த நாலு நாள் கழிச்சு போய் கேஸ் கொடுத்துருக்குறாங்க.
ஸோ ஊர் மக்கள் ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. இப்போ ஒரு மாட்டுக்கு அடிபட்டுருச்சு, அன்றைக்கி அடுத்த நாளே அன்றைக்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, அடுத்த நாள் மாட்டுக்கு வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பிட்டாங்க.
ஒருவேளை அவங்களுக்கு ஆதங்கம் இருந்திருந்தா அன்றைக்கி நைட்டே கொடுத்துருக்கணும். சரி, அன்றைக்கி நைட்டு போய் கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் கொடுத்துருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த நாளாச்சும் கொடுத்துருக்கலாம். நாலு நாளுக்கு அப்புறம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில இருந்து தூண்டுதலோடு தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் இந்த காமி குரூப்பு, இந்த நக்கீரன், பியூஷ் மானஸ் போன மாதிரியான ஆட்கள்லாம் உள்ளே நுழையிறாங்க. ஈஷாவை சுற்றி ஏதாவது ஒன்று சின்னதாக ஒரு சந்து கிடச்சிடாதா, உள்ளே புகுந்துட மாட்டோமா, அதை அப்படியே வந்து எக்ஸாகரேட் பண்ணி அப்படியே அதுக்கு மேலே வந்து சினிமா கதையெல்லாம் எழுதி நம்ம வந்து பேசிட மாட்டோமான்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க கும்பல் தான் இது. ஸோ இங்கே தான் உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சு அந்த மாட்டுக்கார அம்மா தங்கமணி அப்படின்றவங்க அவங்கள வந்து இவனுங்க பிரெயின் வாஷ் பண்ணுறானுங்க. பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டு போகிறானுங்க. கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறானுங்க. நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீங்கள் ஃபோட்டோ பார்த்தீங்களா தெரியும், அந்த லேடிக்கு பின்னாடி இருக்கிற ஆள்லாம் யார் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு ஈஷாக்குள்ளே வந்து உள்ள நுழைய வந்தானுங்களே, தங்களுக்கு தானே பேரை வச்சுக்கிட்டு அரசு அதிகாரி அப்படின்னு பொய் சொல்லிட்டு உள்ள நுழைய வந்தானுங்களே, அவங்க ஊர் மக்களை சேர்ந்து அடிச்சு துரத்தாங்களே, அதே கும்பல் தான் இந்த லேடிக்கு பின்னாடியும் இந்த அம்மாவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. சரி, இந்த கும்பல் சொன்னால் அந்த அம்மா கேட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா, அவங்கள ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணிடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த அம்மா பற்றின பேக்ரவுண்டே இப்போ தான் நமக்கு தெரிய வருது. சரி, இந்த கேள்வி நாமளும் அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டோம், அது எப்படிங்க ஒருத்தவங்க வெளியிலேருந்து வந்து சொன்னால் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா அப்படின்னு. அப்போ தான் அந்த அம்மா பற்றி நமக்கு தெரிய வருது. ஏன்னா அவங்க மூணு லட்சம் கேட்டவங்க தானே. ஸோ அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க, கேளுங்க.
அந்த சாந்தாமணிங்கிறவங்களுக்கு வந்துட்டு அங்கே தொழிலாக அதானுங்க. எங்கள் பகுதியில் அவங்களுக்கு இதே தான் தொழில். அங்கேருந்து ஒரு கோட்டரை நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே இரநூத்தம்பது ரூபாய்க்குன்னு சொல்லி நைட்டில் எல்லாம் எங்கள் ஊருக்குள்ளே நிம்மதியே இருக்காதுங்க. இவங்கனாலே சாராயத்தை குடிச்சிட்டு அவங்களும் சேர்ந்து குடிச்சிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அவங்க தான்.
ஸோ பேசிக்காக இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட்டிகிட்டு போனாங்களே, அந்த குடும்பம் வந்து பிளாக்கில் சாராயம் விற்கிற குடும்பம். அதை தான் இவனுங்க கூட்டிகிட்டு போயிருக்கானுங்க. இன்னும் சொல்கிறாங்க கேளுங்க.
பிளாக்கில் விற்கிறவங்க தங்கமணி, வெள்ளிங்கிரி, சாந்தமணி. நாங்கள் ஊரில் எல்லாம் எல்லா மக்கள் வசித்து இருக்கும்போது இவங்களுக்கு தொழிலே வந்து ஒரு கடை வச்சுட்டு சும்மா ஒரு பேச்சு இது மட்டும் வச்சுட்டுங்க சார். பிளாக்கில் சரக்கு விற்றுட்டு பெரிய பெரிய ஆளுகள் நிறைய பேர் இருந்தாங்க. பெரிய ஆளுகளெல்லாம் வீடு வீடாக போய் கொடுத்து அவங்க இதனால தான் இறந்தும் போயிட்டாங்க. மத்.
இவங்க ஒரு ஒரு கட்டைப்பை எடுத்துக்கோங்க. அந்த அம்மா பஸ்ஸுவே ஏறி போகும், ஆலந்துறையே போய் ஜம்முன்னு வருங்க. அது பார்த்தா கிடமுடி கிடமுடி பாட்டில் இறங்கி ஜம்முன்னு பஸ்ஸுலையே நேராக எடுத்துகிட்டு வருதுங்க அந்த அம்மா. அந்த அம்மாவே போய் வாங்கிட்டு வருதுங்க. அங்கே யாரோ கோட்டருக்கு ஏதோ நூற்றம்பது இரநூறுக்கு நின்றுட்டு இருந்தாங்கன்னா கொடுத்து வாங்கி கொடுங்க. போலீஸு ரெண்டு போலீஸ் அம்மா போலீஸ் ஐயா வந்தாங்க. ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்தாங்க. வந்து பிடிக்கிறதுக்கு போனாங்க. இந்த அம்மா அடித்து பிடிச்சி ஜாக்கெட் இப்படி கிழிச்சிட்டு ஓடிச்சு ஒரு தடவை. சீலை துணிமணியெல்லாம் கிழிச்சிட்டு இதில் கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை வெளியே வந்துச்சு. ஒரு தடவை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. குடும்பமே சரக்கு விற்க வராச்சு. அது இரநூ நூற்றம்பது ரூபாயோ இரநூறுவாயோ கோட்டரை வாங்கிட்டு வந்தால் முந்நூறுரூவா நானூறுரூவா. அது இந்த தீபாவளி பொங்கல் நானா லைவ் விட்டா நானூறு அதுக்கு உளுந்தடிச்சிட்டு காலையில் சாயந்தரம் பார்த்தா அது ஒரு பொ சின்ன கடை வச்சுருக்குறாங்க. கடைங்கிற பேர். இது ஒன்று ஒரு சிகரெட்டை கொடு, ஒரு வெத்தலை வாக்கை கொடுன்னு போகிறது. இப்படி மூட்டையை கட்டி இப்படி சொருகினா வேலையே முடிஞ்சுச்சு. இதுதான் நடக்குதுங்க எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் கோட்டர் விற்காரு.
ஸோ மொத்தத்தில் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்களே இந்த ஃபேமிலி, இந்த ஃபேமிலி வந்து ஊரில் சின்னதாக ஒரு கடையை வச்சு பிளாக்கில் கோட்டர் விற்கிற குடும்பம் தான் இது. இதை மூணு நாலு தடவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த குடும்பம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியை சூஸ் பண்ணி இவனுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட்டிகிட்டு போயிருக்கானுங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் எடுத்துக்கல, ஏன்னா ஜெயிலுக்கு வந்த ஃபேமிலி தானே இது, இவங்க சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்றனால போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. ப்ளஸ் இவங்க சொல்கிறதுக்கு ஆதாரமும் இல்லை. மூணு மாடு இடிச்சிட்டாங்கன்றாங்க, மூஞ்சில் அடிபட்டுச்சுன்றாங்க, ஒரு மாடு கீழே விழுந்துருச்சுன்றாங்க, அதுக்கான ஆதாரமும் இல்லை. இவங்களும் வந்து ம பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் போலீஸ் வந்து இதுக்கு பின்னாடி ஆதாரம் இல்லை அப்படின்றனால கேஸை எடுக்கலை. இதுதான் நடந்தது ஆக்சுவலாக. இவனுங்க என்ன சொல்கிறானுங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி ஈஷா வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ண விடாமல் பண்ணுறாங்க, போலீஸ் வந்து ஒரு கோழை அப்படின்னு பியூஷ் மனுஷ் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காப்புல தமிழ்நாடு போலீஸை. ஸோ இதுதான் நடந்தது, இந்த ட்ராமா தான். இந்த குடிகார குடும்பத்தை வச்சு தான் இவனுக்கு வந்து ட்ராமா பில்ட் பண்ண பார்க்குறானுங்க. இதை அந்த ஊர் மக்கள் வந்து கிளியராக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையாடா? எத்தனை தடவை தான் இந்த மாதிரி நீங்கள் ட்ராமா பண்ணி மாட்டிப்பீங்க? இப்படி தான் வந்துட்டு டேரக்டர் கௌதமை உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம டூ டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம். டேரக்டர் கௌதம ஈஷாவில் இருக்க அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் ஈஷாவால் பாதிப்பு அப்படின்னு சென்னையில் இருக்க டேரக்டர் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்தார்.
ஈஷா யோகா ஜக்கி வாசுதேவர் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல அடிச்சு அவரையும் கைகால உடைச்சு அவங்களுடைய மகனையும் இவங்க நேர்ல பார்த்த சாட்சி.
கொலைவெறி தாக்குதல் பண்ண பண்ணதை கூட நின்று சாட்சியா பார்த்தது இவங்க தான் அப்படின்னு அந்த பழங்குடி பெண்ணை கையை காமிச்சு விட்டுட்டு அடுத்த ஃபிளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்துட்டார். ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்னம்மா நீ தான் பாத்தியா அவங்க அடிச்சாங்களான்னு கேட்டதுக்கு நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் அடிச்சதை நான் பார்த்தேன்னு சொல்லி பிரஸ்காரதப்ப சொன்னாங்க.
பார்த்தேன்னு சொல்லலைங்க, பிரஸ்கார் வந்து நான் அடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு காளியம்மா பையனை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு தான் வந்தது.
எப்போ நைட் பன்னெண்டு மணி. ஆனா அடிக்கி நீ பார்க்கல.
ஆ பார்க்கல.
இவங்க நேர்ல பார்த்த சாட்சி.
ஆனா அடிக்கி நீ பார்க்கல.
ஆ பார்க்கல.
இவங்க நேர்ல பார்த்த சாட்சி.
அப்புறம் அடிச்சதை நான் பார்த்தேன்னு சொல்லி
பார்த்தேன்னு சொல்லலைங்க.
அப்புறம் எதுக்குமா கூட போய் நின்னுன்னு கேட்டதுக்கு
வந்து ரிசர்வ் பேங்க்ல இருந்து மேனேஜர் வரதாக பிரச்சனை முருகா சொல்லியிருக்கான். அதுதான் நம்மளுக்கு அதுதான் எனக்குமே தெரியும். சரி, நாம எல்லாம் கொண்டு வாங்கணும் கட்டணும், அது நிப்ப நிலுவையில நிக்குது. இப்படி இருக்கும்போது சரி ஏதோ ஒரு மீட்டிங் பண்ணி தள்ளுபடி பண்ணினாலும் பண்ணுவாங்களே என்னமோ, இல்ல மீண்டும் கடன் கொடுப்பாங்களே என்னமோ அப்படிங்கறது
நாங்க நினைச்சிருந்தாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அந்த முந்நூறு ரூபா கூலி சாப்பாடு கொடுக்குறேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்குங்களா, இல்லை அவங்க வரும்போதெல்லாம் கொடுப்பாங்களா?
இன்னைக்கு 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 ஒரு நாளைக்கு.
கௌதமன் வந்து வந்த வழியில் திருப்பி ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கே ஓடிட்டார். ஊர் மக்கள் அங்கே காசு கொடுக்குறேன்னு ஒரு பத்து பேர் கூட்டு வந்திருப்பாங்களே, அவங்களாம் வந்துட்டு என்னையா காசு கொடுக்குறீங்க, காசே கொடுக்கல அப்படின்னு கேட்டது எல்லாத்தையும் நம்ம ரெக்கார்ட் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இப்படி தான் முத்தம்மாள்னு ஒரு லேடியை பிடிச்சானுங்க. அந்த லேடியை பிடிச்சிட்டு ஈஷா வந்து தங்களுடைய இடத்த வந்து அபகரிச்சிட்டாங்க, அதுக்காக போராடும் ஒரு ட்ரைபல் விமன் அப்படின்னு நேஷ்னல் லெவலில் அந்த முத்தம்மாளை பற்றி எழுதுனாங்க. இந்த முத்தம்மாள் எங்கேன்னே தெரியல. இந்த மாதிரி யாராவது உடச்சவங்க கிடைச்சிட மாட்டாங்களா அப்படின்னு அவங்கள வந்து ஒரு பெரிய ஹீரோவாக காமிக்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு நாலஞ்சு காசை தூக்கி போடுறது, இந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், கடந்த ஒன்றரை மாதமாக ஈஷா மீது வந்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு வீடியோ போட்டிருப்பாங்க ஈஷா மீது அந்த பாலியல் குற்றச்சாட்டு, இது நடக்குது, சுடுகாடு இருக்குது, அங்கே ரகசியமாக எரிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு இதுக்கு கூட அவங்க இன்ன வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. யாமினி பற்றி நம்ம கேட்ட கேள் கேள்விக்கு ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் பதில் சொல்லலை. ஈஷா சுடுகாடு வந்து ப்ரைவேட்டாக இருக்குது, ரகசியமாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு அதை உருட்டிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம். அதுக்கான அனுமதி, அரசு அனுமதியும் நம்ம காமிச்சிட்டோம். அது என்ன ஃபங்க்ஷனே ஆக ஆரம்பிக்கல அப்படின்றது நம்ம காமிச்சாச்சு. அந்த சுடுகாடுக்கு போயும் பல இன்டர்வியூஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுலேயும் இவனுங்க மாட்டிட்டானுங்க. ஒன்றரை மாதமாக இவனுங்க வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு வீடியோ போட்டு இவனுங்க சொன்ன பொய் எல் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்றத நிரூபிச்சாச்சு. இப்போ அடுத்த பொய், ஊர் மக்களை வச்சு ஏதாவது ட்ராமா போடலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த பொய்யோட தொடர்ச்சியாக இந்த வரப்போகிற வீக்கில் வந்துட்டு இந்த கம்யூனிஸ்ட் கும்பல் இவனுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஈஷாவில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, அதனால இவங்க எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ண போகிறாங்களாம். ஸோ இதே மாதிரி தான் காசு கொடுத்து ஒரு நூ ஐம்பது பேர் நூறு பேரை கூட்டிகிட்டு வந்து போராட்டம் பண்ணி அதை இந்த ஜால்ரா அடிக்க பத்திரிகைலாம் இருக்கும்ல, நக்கீரன்னு, அது மாதிரி ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனலு, இந்த மாதிரி சேனலில் வந்து கவர் பண்ணுறது தான் இவங்களோட திட்டம். ஸோ ஈஷாவில் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குப்பா அப்படின்னு இவனுங்களை நம்புகிற ஒரு முட்டாள் கூட்டத்தை மறுபடியும் மறுபடியும் முட்டாளாக்குறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க. அதையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். பட் இதுக்கெல்லாம் எப்போ முடிவு காலம் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. பட் நம்ம தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.